குமார் தனது சிறு வயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவன். அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான். கல்லூரியில் நன்றாக எல்லோரிடமும் பழகும் குணம் கொண்டவன். இவனது குணத்திற்காகவே அபி என்ற சக மாணவி குமாரை காதலித்தாள். குமாரும் அபி மீது காதலை வைத்திருந்தான். ஆனால் அவளிடம் சொல்லாமல் மறைத்தான். அபியின் ஒருதலை காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதி ஆண்டு முடியும் நிலையில் அபி தனது காதலை குமாரிடம் சொல்லிவிட்டாள். குமாரும் அவளின் காதலுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டான். அதற்கு பின் அவர்களின் காதல் ஒரு ஆண்டுகளாக நல்ல முறையில் சென்றது. குமார் நினைத்ததைப் போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து விட்டான். நாளடைவில் அபியின் பெற்றோர்களுக்கு இவர்களின் காதல் தெரிய வந்து விடுகிறது. அபியின் குடும்பத்தார்கள் இவர்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அபியும் குமாரும் எவ்வளவோ முயன்றார்கள். ஆனாலும் அவளின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாகவே இல்லை. சரியென்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள். பின் அபி அவளின் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளிமாநிலத்துக்கு அவள் சென்று விட்டாள். பிறகு குமார் தனது ஆசைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முற்பட்டான். நன்றாக சுற்றுலா செல்வதும் நண்பர்களுடன் வெளியே செல்வது என்று ஆடம்பர வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான். இப்படியே 2 வருடங்கள் கழிந்தது. அவனது அத்தை மகள் மலரை திருமணம் செய்து கொள் என்று குமாரின் அம்மா கேட்டார். அதற்கு குமார் யோசித்தான். மலர் குமாரின் அப்பாவின் தங்கையின் மகள். சொந்தத்தில் திருமணம் வேண்டாம் என்று நினைத்தான். அது மட்டும் இல்லாமல் மலர் 10ஆம் வகுப்பு வரையில் தான் படித்தவள். அது மட்டுமில்லாமல் வெளியே மாடலாக வரமாட்டாள். நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக மலரை திருமணம் செய்து கொண்டான். ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன். அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான். வாடகை வீட்டில் இருந்தாலும் குமார் ஆடம்பரமாகவே இருந்தான். அவனது அம்மாவையும் நன்றாகவே பார்த்து கொண்டான். திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி மலரிடம் சொல்லிவிட்டான் குமார். மனைவியிடம் எதையுமே மறைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். அதை போன்று மலரும் அவளை பற்றி முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் குமாரிடம் பகிர்ந்தாள்.
பின் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, இனி நம் வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள், உங்கள் அன்பு எனக்கு மட்டும் சொந்தம் என்றாள் மலர். குமார் இதை கேட்டுக்கொண்டே மலரை கட்டி அணைத்து கொண்டான். குமார் தனது மனைவி மலரிடம் சொன்னான், இன்னும் நாம் வசதியாக மாற வேண்டும். வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எந்தவித குறைவும் வரக்கூடாது. தற்போது நமக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம். அப்படி உனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இருந்தால் அதை ஒரு 2 ஆண்டுகளுக்கு தள்ளி போடு. நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவோம். அதன்பின் நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவன் சொன்னான். இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையும் அம்மாவும் சொல்லியாச்சு மாமா. நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். குழந்தை நமக்கு எப்போது வேண்டுமோ அப்போது பார்த்து கொள்ளலாம் மாமா என்று சொன்னாள். ஆனாலும் விதி வலியது. மலர் திருமணம் முடிந்த 3வது மாதத்திலேயே கர்ப்பிணியானாள். அதை குமாரிடம் சொல்ல மிகுந்த ஆவலுடன் ஆர்வத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தார். இதில் குமார் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தாள். மலர்தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடும். குமார் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தையை சமாதானம் செய்து சொல்லலாம் என்று மனதில் நினைத்து கொண்டாள். குமார் வேலையை முடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். மலர்தான் கர்ப்பமாக இருப்பதை மிக மகிழ்ச்சியாக சொன்னாள். ஆனால் அது குமாருக்கோ அதிர்ச்சி. உடனே மலரை பார்த்து கேட்டான், இதை நீ இன்னும் அம்மாவிடம் சொல்லிவிட்டாயா என்றான். உடனே மலர், இல்லை மாமா, உங்ககிட்ட தான் முதல் முறையாக சொல்கிறேன். இதை அத்தை கிட்ட சொல்லிடுங்க, நாம் இந்த குழந்தையை வளர்க்கலாம் மாமா என்று குமாரிடம் கேட்டாள். அதற்கு குமாரோ யோசிக்காமல், இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் மலர். இப்போதே நமக்கு குழந்தை பிறந்துவிட்டால் அவ்வளவுதான். அப்புறம் என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு சென்று விடுவோம். அது மட்டும் இல்லாமல் உனக்கு இப்போதான் 20 வயதே ஆகுது, எனக்கோ 26 தான் ஆகுது. ஆகையால் நாம் இந்த கருவை கலைத்து விடுவோம். சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று மலரின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஆனால் மலரின் மனம் இதை ஏற்கவில்லை. மீண்டும் குமார் மலரின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார்? அந்த கடவுளே பார்த்து நமக்காக இந்த குழந்தையை தந்து விட்டார். ஆனால் இவரோ குழந்தையை கலைப்பதிலேயே குறியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டே குமாரிடம் சொன்னால், ஒரு பெண் அவளது வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள். ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டாள். இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் குமாருக்கு புரிய வைத்தாள். ஆனாலும் குமார் இதை ஏற்கவில்லை. இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் மலர், நமக்கு என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? நல்லா யோசி மலர் என்று மீண்டும் மீண்டும் அவளின் மனதை மாற்ற நினைத்தான் குமார். மலரும் வேறு வழி இல்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்னாள். பின் இந்த குழந்தை கலைய போற விஷயத்தை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது என்று மலரிடம் சத்தியம் வாங்கிக் கொள்கிறான் குமார்.
கருக்கலைப்பு மாத்திரையை மலருக்கு கொடுத்து கருவை கலைத்தான். அவன் கலைத்த கருவை மட்டுமல்ல, அவனது வாழ்க்கையில் நடக்கப் போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அப்போது குமார் உணரவில்லை. தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கலைத்து விட்டோமே என்ற எண்ணத்தில் அதிகமாகவே மலரை பாதித்தது. தான் ஒரு கொலை குற்றவாளியாகவே என்று மனதில் நினைத்து கொண்டு மன வேதனையில் கிடந்தாள். அவளின் அடக்க முடியாத கோபம், வெறி எல்லாம் அவளின் ஆழ்மனதில் தீயாக நின்றது. அப்படியாக 3 மாதங்கள் சென்று விட்டது. பின்பு மலர் நினைத்தாள், என்னதான் நான் கர்ப்பமாகாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது? அப்படி உருவாகிவிட்டால் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்க சொல்லி விடுவாரோ என்ற அச்சத்தில் நிலை தடுமாறினாள். ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை. அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவி இடையே சண்டைகளும் எதற்கெடுத்தாலும் கோபமான வார்த்தைகளும் விட்டு கொடுத்து செல்வது, மன அழுத்தம், நிம்மதி, சந்தோஷம் என்ற சகலமும் பறிபோகும். மொத்தத்தில் இல்வாழ்க்கை நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய வேண்டிய நிலைக்கே எடுத்துச் சென்றுவிடும். அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது. மலர் என்னதான் அவளுக்கு அவளே சமாதானம் செய்து கொண்டாலும் ஏனோ அவளின் மனம் கணவனின் தாம்பத்திய உறவுக்கு செல்ல ஒத்துழைப்பு தரவில்லை. குமாரும் மலரின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான். ஆனாலும் மலர் மீது சற்று கோபத்திலும் இருந்தான். சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுவதுதான் நல்லது என்று மலர் தீர்மானித்தாள். அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை குமாரிடம் சொல்லிவிட்டாள். அதற்கு குமாரும் அவளின் மனதை புரிந்து கொண்டு மலரின் எண்ணத்திற்கு சரியென்று தலையை ஆட்டினான். குழந்தையை கலைத்த சோகத்திலிருந்து மலரால் வெளியே வரவே முடியவில்லை. அவளின் முகம் வாடியது. குமாரின் அம்மா மலரின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து மலரிடம் கேட்டாள், என்ன மலர் முகம் வாடி போயுள்ளது? ஏதேனும் உடல்நிலை சரியில்லையா? அல்லது குமார் ஏதேனும் உடல்நிலை சரியில்லையா? அல்லது குமார் ஏதேனும் சண்டை போடுறானா என்று கேட்டதும் மலர் பயந்து விட்டாள். பின் அதெல்லாம் ஒன்றுமில்லை அத்தை, எனக்கு மாதவிடாய், அதன் வலியை என்னால் தாங்க முடியவில்லை, அதனால்தான் என்று முகம் இப்படி வாடி கிடக்கு என்று சொல்லி சமாளித்து விட்டாள். ஆனால் மலரின் அத்தை விடுவதாக இல்லை. மலர் எதையோ நம்மிடம் மறைக்கிறாள் என்று, நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறாள் என்று நினைத்து, எப்படி நீ இப்படி சொல்லிட, நானும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், நீ நீயாகவே இல்லை, எதையோ பறிகொடுத்ததை போன்று முகத்தை வைத்திருக்கிறாய் மலர் என்றதும் மலர் பயத்தில் நடுங்கிவிட்டாள். மீண்டும் பேச்சை தொடங்கினாள். குமாரின் அம்மா, நீ ஒருவேளை கர்ப்பமாக இருக்கிறாயா? அதை என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழிக்கிறாயா என்றாள். அதற்கு மலர் எதையும் யோசிக்காமல், இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னாள். மலர் ஆனாலும் மலரின் அத்தை விடுவதாக இல்லை. நீ ஏதோ மறைக்கிறாய், அது என்னவென்றுதான் எனக்கு தெரியவில்லை என்றதும் மலர் பதறிக்கொண்டு, இல்லை இல்லை அத்தை, உண்மையாகவே மாதவிடாயின் வலி காரணமாக தான் நான் இப்படி உள்ளேன் என்று சமாளித்தாள். குழந்தை கலைத்ததிலிருந்து மலர் அவளாகவே இல்லை. குமார் மீது ஒரு கோபம் அவள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருந்தாள். குமார் வேலையிலிருந்து வந்ததும் ஒரு 2 வாரங்கள் நம் வீட்டிற்கு சென்று வரலாம், அப்போதுதான் நம் மனம் சற்று நிம்மதி பெறும் என்று தனக்குத்தானே மனதில் பேசிக் கொண்டிருந்தாள். குமாரும் வீட்டிற்கு வந்தான். அவனை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தாள். நான் என் பெற்றோர்களின் வீட்டிற்கு செல்கிறேன். இங்கேயே இருந்தால் என் முகமே என்னை காட்டி கொடுத்து விடும் மாமா. நம் குழந்தையை கலைத்தது என்னால் அந்த நாளை மறக்கவே முடியவில்லை. இதில் வேறு காலையில் அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகமடைந்து ஏன் நீ இப்படி இருக்க என்று கேள்வி கேட்டார்கள். நானும் எனக்கு மாதவிடாய் என்று சொல்லி சமாளித்து விட்டேன். இனி அவர்களுக்கு என் மீது சந்தேகம் பெரியதாக வந்துவிட்டது மாமா. இவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது. நான் என் வீட்டிற்கு செல்கிறேன். 2 வாரம் கழித்து வருகிறேன் என்று அழுதாள் மலர். இதை கேட்ட குமார், நீ எங்கும் போகக்கூடாது, என்னோடு தான் நீ இருக்க வேண்டும். நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மா உன் மீது சந்தேகப்பட்டு உண்மையாக போய்விடும். அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவிற்கு வந்துவிட்டால் நமக்கும் தேவையில்லாமல் குடும்பத்தில் சண்டைதான் வரும். ஆனால் மலரின் மனம் இதை ஏற்பதாகவே இல்லை. மலர் குமாரிடம், மாமா, என்னால் ஒரு நொடி கூட இங்கே இருக்க முடியாது மாமா. நான் கண்டிப்பாக போயே ஆக வேண்டும். என்னை சமாதானம் செய்யாதே மாமா என்று சொல்லிவிட்டு தனது துணி பெட்டியை எடுத்தாள். அப்போது குமார் சட்டென்று மலரின் கன்னத்தில் அறைந்தாள். அதில் மேலும் மலரின் மனம் இறுகி போனது. அடக்க முடியாத கோபத்தையும் அழுகையோடு குமாரிடம் சண்டையிட்டாள். இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையில் இருந்த குமாரின் அம்மாவுக்கு காதில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினாள். குமார் கதவை திறந்ததும், ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, இருவருக்கும் என்னதான் பிரச்சனை என்று கேட்டாள். அதற்கு மலர் குமார் மீதான கோபத்தை அவளின் அம்மா மீது காண்பித்தாள். இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்று முகத்தில் அடித்தார் போல மலர் சொல்லிவிட்டாள். இதை எதிர்பார்க்காத குமாரின் அம்மா, உன்னை போய் என் பையனுக்கு கட்டி வைத்தேன் பார், அதுதான் நான் என் முதல் தப்பு, இப்படி பஜாரி மாதிரி கத்துறாள் பாருடா குமார், நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாக தான் உள்ளது, எதையோ மறைச்சி பேசுறீங்க என்றதும் குமார், அதெல்லாம் ஒன்றுமில்லைமா என்றான். அதற்கு மலர் சத்தமாக, அவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்கள் மாமா, இல்லை என்றால் நடக்கிறதே வேற என்றாள் மலர். குமார் கோபத்தில் மீண்டும் மலரை அடித்து விட்டான். அம்மாவை விட்டுத்தர குமாரின் மனம் வரவில்லை. இதை எதிர்பார்க்காத மலர் குமாரின் செயலுக்காக இனி நான் இந்த வீட்டிற்கே வரமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளின் பெற்றோர்கள் வீட்டிற்கு சென்று விட்டாள். குமாரும் மலர் போவதை கண்டு கொள்ளவே இல்லை. திருமணமான 6 மாதத்திலேயே பிரிவுக்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது.
மலரின் கோபத்தை சரியாக குமார் புரிந்து கொள்ளவில்லை. அவளாகவே தான் வீட்டை விட்டு போனாள். அவள் போனதை போற்றே திரும்பி வரட்டும், நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேமா என்று அவளது அம்மாவிடம் சொன்னான். இதை சற்றும் எதிர்பார்க்காத குமாரின் அம்மா, என்ன சண்டைன்னு முதல்ல எனக்கு சொல், அவள் ஏன் இப்படி கோபத்தில் போறாள்? அதற்கு குமார், அது ஒன்றுமில்லை அம்மா, அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றாள். அதற்கு நான் வரவில்லை, நீ மட்டும் போ என்றேன். அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள், அதான் நான் அடித்து விட்டேன்மா என்றாள். இதை கேட்ட குமாரின் அம்மா, நீ போய் அவளை அழைத்து வராதே, அவளாக தான் சென்றாள், அவளாகவே வரட்டும், எனக்கு தெரியாமல் நீ போகக்கூடாது என்றாள். குமாரும் சரி என்று அமைதியாக இருந்து விட்டான். கோபமாக சென்ற மலர் நினைத்தாள், தனது கணவன் நான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார், நம்மை பார்க்க ஓடி வருவார், அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளின் வீட்டில் இருந்தாள். பின் மலரின் அம்மா கேட்டார்கள், ஏன் திடீர் என நம் வீட்டிற்கு நீ மட்டும் தனியாக வந்துவிட்டாய்? ஏதாவது பிரச்சனையா மலர்? எதுவாயிருந்தாலும் என்னிடம் சொல், என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்றாள். அதற்கு மலரும், அதெல்லாம் ஒன்றுமில்லைம்மா, சற்று மாதவிடாய் வலி, அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை, உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது, அதான் நான் வந்தேன்மா என்றாள் மலர். மற்ற விஷயங்களை மறைத்து விட்டாள். குமார் வருவான் என்று எதிர்பார்த்தாள் மலர். ஆனால் அவன் வரவில்லை. சரி என்று குமாருக்கு ஃபோன் செய்தாள். மலரின் அழைப்பை துண்டிவிட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான் குமார். என் பேச்சை கேட்காமல் தானே நீ சென்றாய், பின்பு எதற்கு எனக்கு ஃபோன் செய்கிறாய்? நீ உங்கள் வீட்டிலேயே இரு, நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன். உனக்கு விருப்பம் வரும்போது இங்கே வா, அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று எழுதி அனுப்பியிருந்தான். இதை படித்த மலர் மீண்டும் குமார் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்புகிறாள். நீங்களே வரையில் நானோ அங்கே வரமாட்டேன் மாமா என்று தனது பதிலை தட்டிவிட்டாள். மலரின் பதிவை பார்த்து கடுகடுத்தான் குமார். பின் மலரும் அவளின் அம்மாவிடம் சொல்லிவிட்டாள், எனக்கும் குமாருக்கும் சிறிய சண்டை, அவரே வந்து அழைத்து போகும் வரையில் நான் இங்கேதான் இருப்பேன் என்றாள். அவர்களும் உன் விருப்பம் என்றார்கள். இரண்டு குடும்பமும் ஒன்றுதான், ஏனென்றால் ஒரே மகள் அவர்களுக்கு செல்ல மகளும் ஆகையால் சலுகைகள் ஏராளம். நாட்கள் வாரமானது அப்படியே 4 மாதம் சென்று விட்டது. கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராததால் ஒருவர் ஒருவர் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள். குமாரின் அம்மா இதை இப்படியே விட்டுவிட்டால் சரிவராது என்று மலரின் வீட்டிற்கு சென்று மலரை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள். குமார் மலர் வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானதை தயார் செய்து வைத்தான். மலரும் வந்துவிட்டாள். பின் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். மறுநாள் இரவு தாம்பத்திய உறவுக்கு தயாரான குமார், ஆனால் மலர் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் குமாருக்கு கோபம் அதிகமானது. நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை, நமக்குள்ளும் எதுவும் நடக்கவில்லை. நீ இப்படியே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது மலர் என்று குமார் தீட்டினான்.
அதற்கு மலர் கோபப்படாமல், அது இல்லை மாமா, முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள். நான் இப்போது உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகள் தவிர எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் மாமா என்றாள். அதற்கு குமார், வெடுக்கென உன்னை போய் தொட்டேன் பார், என்னை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதன் பின் மலர் மிகுந்த மனவேதனைப்பட்டாள். கணவனை சும்மா இருக்கும் நேரத்திலும் அல்லது ஏதேனும் வேலை இருக்கும் போதும் கூட சண்டையை உருவாக்கி அதன் பின் சமாதானம் செய்து விடலாம். ஆனால் தாம்பத்திய உறவின் போது ஏதேனும் சொல்லிவிட்டாலோ அல்லது வேண்டாம் என்று தள்ளி சென்றாலோ அப்போது வரும் கோபத்தை கணவனோ மனைவியோ அவரவர்களின் மனதிலேயே வைத்து கொண்டு அதன் பின் கணவனோ அல்லது மனைவியோ ஏதேனும் சிறிய தவறு செய்தால் போதும், அப்போதுதான் அவர்களது கோபத்தை பார்க்க முடியும். அப்படி ஒரு சண்டை நடக்கும். அதை அவ்வளவு எளிதில் சமாதானம் செய்துவிட என்பது இயலாத காரியமாக மாறிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பின் 2 நாள் கழித்து மலர் தாம்பத்திய உறவுக்கு தயாரானாள். ஆனால் அதை குமார் நிராகரித்து விட்டான். அதன் விளைவு மலரின் மனம் மேலும் பாதித்தது. குமாரிடம் தான் அவமானம் பட்டேன் என்ற விரக்தியில் நின்றாள். மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். மலர் அவளின் அத்தையுடன் நாளடைவில் அதையே பின்பற்றினாள். மலரின் இந்த செயலை பார்த்து குமார் மலரை வெறுக்கத் தொடங்கிவிட்டான். இப்படியே ஒரு ஆண்டு சென்றது. அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை. ஒரே வீட்டில் தனித்தனியாக இருந்தார்கள். என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லை, உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றியே பேசி பேசி அவர்களுக்குள் நீண்ட இடைவெளியே வந்துவிட்டது. குமாரின் அம்மாவும் மலர் ஏன் திடீரென நம்மோடு படுக்கிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்கள் என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டு கொள்ளாமல் விட்டாள். அதன் விளைவு குமார் மலர் இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது. இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதனாலே மறைத்து வாழ்க்கையை நடத்துவதால் தான் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள். திருமணம் என்று நடந்துவிட்டால் ஆண்களை விட பெண்கள் மட்டுமே இந்த சமுதாயம் உற்று பார்க்கும். பெண்ணானவள் எப்போது கர்ப்பிணியாகிறாள் என்பது. அப்படி அவள் கர்ப்பம் ஆகவில்லை என்றால் அப்பெண்ணுக்கு பல பட்டங்களை தரப்படக்கும். இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஒன்றாக தான் நினைக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும். இல்வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு முக்கியம்தான். ஆனால் அதற்கு தெளிவான மனமும் கணவன் மனைவி இருவருக்குள்ளுமே அதன் உடன்பாடு இருந்து உறவில் செயல்படதான் இந்த வாழ்க்கை இனிக்கும். உறவில் கணவனுக்கு விருப்பம் இருந்து அதில் மனைவிக்கு விருப்பம் இல்லை என்றால் அவர்களது கட்டாயப்படுத்தி தாம்பத்திய உறவில் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபட்டால் மன அழுத்தம், வெறுப்பு, சண்டை போன்ற பிரச்சனைகளே வரும். உங்களுக்கு ஒரு உண்மையான சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நம்மில் யாருக்கும் தெரியவில்லை, தாம்பத்திய உறவும் உடலுறவும் இவ்விரண்டுக்கும் ஒன்றுதான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இரண்டுமே வெவ்வேறு உணர்வுகளை கொண்டது என்பதை எப்போதும் உணரப் போகிறீர்கள் அல்லது தெரிந்து கொள்ளப் போகிறோமோ. தாம்பத்திய உறவு என்பது உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கணவன் மனைவி இருவர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு உறவில் நீட்டிப்பது தாம்பத்திய உறவு. உடலுறவு என்பது கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு மட்டும் உறவில் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம்.
இருக்கும். அவை உடல் மீதான ஆசை மட்டுமே தவிர மனதில் தோன்றும் உணர்வு அல்ல. விருப்பமே இல்லாத நிலையில் நிச்சயம் உறவு வேண்டும் என்பது கட்டாயமாக உறவு வைத்துக் கொள்ளுதல் தான் உடலுறவு என்பதை உணருங்கள். முடிந்தவரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள். அது வாழ்க்கையை அழித்துவிடும். கணவன் மனைவிற்குள் சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனவிட்டு பேசுங்கள். எதற்கு கோபம் வந்தது, யார் மீது தவறுள்ளது என்று பின் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேளுங்கள். எல்லாவற்றையும் பகிருங்கள். கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள். முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை சிறந்து விளங்கும். வாழ்க வளமுடன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துங்க. நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.